சுவாமி விவேகானந்தர் சொல்றார் இது, face the brutes. When he was in Kashi, அவர் காஷியில போயிட்டு இருக்கார். சில குரங்குகள்லாம் அவரை அட்டாக் பண்ணுது. உடனே கையில அவர் வந்து ஒரு பரிவிராஜகனா கையில குச்சியோடு நிக்கிறார். அப்படி சுத்தின்னு இருக்கும்போது குரங்குங்கள்லாம் அவர் அட்டாக் பண்ணது. இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஐயோ குரங்கெல்லாம் அட்டாக் பண்ணுதேன்னு உடனே அந்த கொம்பை வச்சு பயமுறுத்துறாரு. ஆனா அதுங்க உடனே புஸ் புசுன்னு எகிருதுங்க. பக்கத்துல யாரோ ஒரு சன்னியாசி இருக்காரு, அதை ஃபேஸ் பண்ணு அப்படின்றார். உடனே இவர் எதிர்த்து நிக்கிறார். அப்படி எதிர்த்து நிற்கும் போது என்ன ஆயிடுதுன்னா இந்த குரங்குங்கெல்லாம் பயந்து ஓடிடுது. இந்த விஷயத்துல இருந்து சுவாமி விவேகானந்தர் சொல்றார், we should ready to face the brutes. யாருன்னா நிறைய குழந்தைங்க இன்னைக்கு பாருங்க, 10வது ரிசல்ட் 12வது ரிசல்ட் வந்துன்னா மறுநாள் போய் நியூஸ் பேப்பர்ல பாருங்க, தூக்குல மாத்தின்ட்டான். ஏன்? They don't have the guts to face the life. இன்னைக்கு அதுதான் மெயினா தேவையே. கொசு மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை நினைச்சிட்டு பட்டுன்னு போக்கிடுறா. இந்த படிப்புனால ஒன்றும் நடக்க போறது இல்லை. ஏன்னா 10வது முடிச்சவா கிட்ட போய் கேட்டு பாருங்களேன், எப்ப நீ 10வது படிச்சியே அதோடைய இதுல இருந்து பாடத்துல இருந்து ஏதாவது ஒன்று கேட்கவான்னு சொன்னா எந்த குழந்தையும் பதில் சொல்ல மாட்டான். ஏன்னா சுவாமி எக்ஸாமுக்கு கஷ்டப்பட்டு படித்தேன், பாஸ் பண்ணிட்டேன், சர்டிஃபிகேட் வச்சுட்டு இருக்கேன், அவ்வளோதான் என் லைஃப் அப்படின்னு. அப்ப என்ன அர்த்தம்? படிச்சது வேஸ்ட். ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது. அப்ப வாழ்க்கைன்ற பாடம் நமக்கு சொல்லி கொடுக்குது பாருங்க, அதுதான் படிப்பு. அந்த படிப்பு தான் வாழ்க்கைக்கு தேவை.